Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ 10th மேக்ஸில் எக்ஸசைஸ் 1.2ல் ஃபோர்த்து சம். அதில் ரெண்டு சப்டிவிஷனுக்கு, ஃபஸ்ட் சப்டிவிஷன், இது செகண்ட் சப்டிவிஷன். பார்க்கலாமா? இதில் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் கமா ஒய் இருக்குது, எக்ஸ் ஈக்குவல் டு 2y கொடுத்துருக்காங்க. எக்ஸில் இதெல்லாம் ஒய்யில் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இந்த எக்ஸ் ஈக்குவல் டு 2ஒய்ங்கிற சமன்பாடை நான் எழுதும்போது 2y equal to எக்ஸ்ன்னு நான் போடுறேன். ஓகேவா? எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நான் எனக்கு இது ஈஸியாக இருக்குங்கிறனால, ஏன்னா கால்குலேஷன் இந்த சைட் பண்ணலான்ட்டு. ஒய்க்கு பதிலாக என்னெல்லாம் போடலாம்? 1 போடலாம், 2 போடலாம், 3 போடலாம், 4 போடலாம். எக்ஸினுடைய ஆன்சர்ஸ் என்ன வரணும்? 2 3 4 5 தான் வரணும். அப்போ ரெண்டால் பெருக்கும்போது ரெட்டைப்படம் மட்டும்தான் வரும். 2 வரும், 4 வரும், அடுத்து 6 போயிடும், 6 எழுதக்கூடாது. அப்போ ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். ஒய்க்கு பதிலாக 1 போட்டால் ஒரு 2 2, ஒய்க்கு பதிலாக 2 போட்டால் 2 4, 2, 4 ரெண்டுமே இதில் இருக்குது. 3ன்னு போட்டான்னா 6 வந்துடும், போடக்கூடாது. அப்போது 6ல் என்னெல்லாம் இருக்குன்னா முதல்ல எக்ஸ் வேல்யூ, அப்புறம் தான் ஒய் வேல்யூ. எக்ஸ் வேல்யூ 2 போடும்போது ஒய்க்கு 1, கரெக்டாக? அடுத்து எக்ஸுக்கு 4ன்னு போடும்போது ஒய்க்கு 2. இதுதான் உனக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுதான் நமக்கு மேப் ஆகிருக்கு. ஓகேவா? சரி, இதை வந்து 3 மெத்தடில் நம்ம எழுதணும். முதல்ல அம்புக்குறி படம். அம்புக்குறி படம்னா இப்படி ஒரு ஓவல் சைஸ் போட்டுக்கோங்க. முதல்ல இருக்கிறது என்னவோ இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது, இது ரொம்ப முக்கியம். முதல்ல இருக்கிறது எக்ஸு, அடுத்து இருக்கிறது ஒய். எக்ஸ்லேருந்து தான் ஒய்க்கு போகணும். எக்ஸில் இதில் இருக்கிறது எல்லாமே எழுதுங்க. ஒய்யில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே எழுதுங்க. மேப் ஆனது என்னவோ அதுக்கு மட்டும் கோடு போடு. 2 1க்கு மேப் ஆகும், 4 2க்கு மேப் ஆகும். அம்புக்குறி அதை பார்த்து போட்டுருங்க. எக்ஸ்லேருந்து ஒய்க்கு போகுதுங்கிறதுக்கு அம்புக்குறி இப்படி போட்டுருங்க. அடுத்த வரைபடம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். X X dash Y Y dash, நடுவில் 0 குறிங்க. ஸ்கேலை வச்சு ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு ஒரு ஒரு புள்ளி வச்சுக்கோ. அது இங்கே எக்ஸில் என்னெல்லாம் இருக்குது? 2 3 4 5. நம்ம 1லேருந்து குறிக்கணும். 1 2 3 4 5ன்னு குறிச்சிக்கிறோம். இது 1 2 3 4ங்கிறனால எக்ஸ்லேருந்து இப்படி ஒய்க்கு இப்படி குறிச்சிருக்கோம். இதில் நமக்கு தேவை 2, 1. எக்ஸுக்கு 2, ஒய்யில் 1 சேர்ற இடத்துல குறிச்சிட்டு அதை எழுதி வச்சுக்கோ. 4, 2, எக்ஸில் 4, ஒய்யில் 2 சேர்ற இடத்துல அதை குறித்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். பட்டியல் முறைனா என்ன? ஆர்டர்டு பேர். இங்கிலீஷில் ஆர்டர்டு பேர். அம்புக்குறி படம்னா ஆரோ டயக்ராம், வரைபடம்னா கிராஃப். ஓகே, பட்டியல் முறைனா என்ன? நமக்கு இது வந்து ஆர்டர்டு பேர். பட்டியல் முறைன்னு சொன்னாலும் ஆர்டர்டு பேர் தான் எழுதணும். ஆர்டர்டு பேர்னால் வரிசை ஜோடிகள். ஓகேவா? அப்படி தான் எழுதணும். அப்போது இதில் என்ன வரணும்? இந்த 2, 1, 4, 2 வரிசை ஜோடி அப்படியே எழுது பட்டியல் முறை. இந்த தலைப்பு என்னெல்லாம் கேட்டாங்களோ அதை இப்படி எழுதணும். ஓகே, இதே மாதிரி செகண்ட் சப்டிவிஷனில் பாருங்கள். எக்ஸ், ஒய் தான் இருக்குது. ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு இருக்குது. அந்த எக்ஸ் ஒய் என்ன இருக்குது? இயல் எண்கள்.
பக்கத்தில் வாய் க்ளோஸாக இருக்கிறனால சிறியது. எதை விட சிறியது? 10ஐ விட சிறிய இயல் எண்கள். அப்போ எக்ஸு ஒய் ரெண்டுமே சமம். என்னெல்லாம் வரணும்? 1லேருந்து 9 வரைக்கும் தான் வரணும். எக்ஸ்லையும் 9 வரைக்கும் தான் இருக்கணும், ஒய்லையும் 9 வரைக்கும் தான் இருக்கணும். நம்ம கொடுத்த சமன்பாடு y equal to x plus 3. சரி, ஒய் 1, ஒய்யில் இருக்கிற 1 தூக்கி போட்டால் 1 + 3 என்ன வரும்? 4. இந்த ஆன்சரும் 9 வரைக்கும் தான் வரணும். அப்போ y1 y2 y3ன்னு போட்டுக்கிட்டு இது 1 2 3ன்னு 1ல் தொடங்குறோம். 6 வரைக்கும் போடும்போது தான் இந்த 3 கூட கூட்டும்போது 6 + 3 9ன்னு முடியும். இதோட முடிச்சிடணும். ஏன்னா ஒய்யிலையும் 9 வரைக்கும் தான் இருக்குது. இதுக்கு அம்புக்குறி படம் வரைகிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸு ஒய், எக்ஸ்லேருந்து ஒய் வர்றதுனால அந்த எக்ஸில் இருக்கிற எல்லாமே 1 to 9 எழுதிக்கோங்க. இதுலேயும் 1 to 9 எழுதிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு சின்னதாக இருந்தாலும் இப்படி க்ராஸாக போட்டு அந்த ஆரோ மார்க் கரெக்டாக கொண்டு போய்க்கலாம். ஓகேவா? இந்த எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு வரும்போது ஒய்க்கு 4, 1லேருந்து 4, 2லேருந்து 5 இப்படி போட்டு ஆரோ மார்க் இந்த மாதிரி போட்டுக்கிறோம். அம்புக்குறி போட்டுறோம். அம்புக்குறி படம் முடிஞ்சதா? அடுத்த வரைபடம் கிராஃப் பார்க்கலாம். X, X dash, Y, Y dash நடுவில் 0 இருக்கணும். ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு 1லேருந்து 9 வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது 1லேருந்து 9 வரைக்கும். 1, 4, எக்ஸில் 1, ஒய்யில் 4 குறித்து அதை எழுதிக்கோங்க. அடுத்தது 2 5 எழுதி நான் மேலே எழுதியிருக்கேன், 3க்கு கீழே எழுதியிருக்கேன், 4 7க்கு மேலே. இது அப்படியே இதெல்லாமே குறிச்சிக்கணும். 6 9 வரைக்கும் குறிச்சிக்கணும். அடுத்த மூணாவது பட்டியல் முறைன்னு இருக்குது. பட்டியல் முறைன்னு என்ன? வரிசை ஜோடிகள். வரிசை ஜோடினா முதல்ல எக்ஸ் வரணும், அப்புறம் தான் ஒய். எக்ஸுக்கு 1 4 2 5 இப்படி 6 9 வரைக்கும் நம்ம எழுதி முடிச்சிட்டோம். ஓகேவா? இந்த சம் அப்படியே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.